உண்மையாவே வந்து இது ஸ்ரீ கந்தன் மலையா இல்லைன்னா சிக்கந்தர் மலையா?
சிக்கந்தர் மலையா முருகன் மலையா என்றெல்லாம் நீங்கள் இறங்கினீர்கள் என்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள். உங்களுக்கு எதிரி மோடி அரசாங்கமே தவிர, உங்களுக்கு எதிரி ஆர்எஸ்எஸ்ஸே தவிர, உங்களுக்கு எதிரியாக தன் பக்கத்தில் நம் பக்கத்தில் உள்ள மக்களை ஆக்கி கொண்டு விடாதீர்கள். அவர்களுடைய ஆர்எஸ்எஸ் தூண்டுகிற வலையில் நீங்கள் விழுந்து விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவன் தமிழ் மக்களை இந்துவாக்குவதையே நான் ஒப்புக்கொள்வதில்லை. நாங்கள் தனி சமயத்தினர், எங்களை இந்து என்று நீ சொன்னதே பெரிய முட்டாள்தனம். பெரியார் கடவுள் இல்லை என்று போராடுவதற்கு பதிலாக நாம் இந்து இல்லை என்று போராடி இருந்தால் பிராமணர்களிடமிருந்து முழு விடுதலை அடைந்திருக்க முடியும். நீ இந்துவாக என்னை ஏன் ஆக்க நினைக்கிறாய் என்றால் என் முதுகில குதிரை ஏறுவதற்காக, என்னை சூத்திரனாக்குவதற்காக, என்னை தீண்டத்தகாதவனாக்குவதற்காக, என்னுடைய மொழியை இழிவு இழிவுபடுத்துவதற்காக, என்னுடைய மொழியை நீச பாஷை என்று சொல்வதற்காக. ஆகவே நீ தனியாக. திருப்பரங்குன்ற மலை முருகனுடைய மலை என்றால் அது சங்க காலத்திலிருந்து வழங்கி வருகின்ற ஒரு கோட்பாடு. அதிலே சிக்கந்தர் சமாதி ஏற்பட்டு விட்டது. ஏற்பட்டதை என்றைக்கும் வைத்துக் கொள்ளுங்கள். எதுக்கு போய் அங்கே ஆட வெட்டவன் ஆடை வெட்டி உங்களோடு இணக்கமாக இருக்கிற தமிழர்களை எல்லாம் வேற்றுமைப்படுத்தி இந்துத்துவ வலைக்குள் விலகு வைப்பதற்கு ஏன் நீங்கள் முயல வேண்டும் என்று நான் கேட்கிறேன். அவன் பிராமணன் ஹெச் ராஜா முயல்வது எனக்கு புரிகிறது, இந்த அண்ணாமலை முயல்வது எனக்கு புரிவதில்லை. நான் சொல்கிறேன், உங்களுக்கு எதிரி யார் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். எதிரி பாரதிய ஜனதா, எதிரி மோடி சர்க்கார், எதிரி பிராமணத்துவம், எதிரி இந்து மதம்.
அப்போ பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து மக்களை ரெண்டா பிரிக்கும் முயற்சியில ஈடுபடுறாங்களா?
அதைத்தானே செய்கிறான். அவனுடைய மதத்தினுடைய அவனுடைய ஜா கட்சியினுடைய அடிப்படை கொள்கையே அதுதானே.
Prime nine Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் திரு pala.Karuppiah அவர்களோட இணைஞ்சிருக்கோம். தமிழக அரசியல் பத்தின பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்க இருக்காரு. வணக்கம் சார். இப்போ தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கிறது வந்து திருப்பரங்குன்றம் மலை சம்பவம் தான். உண்மையாவே வந்து இது ஸ்ரீ கந்தன் மலையா இல்லைன்னா சிக்கந்தர் மலையா?
இதெல்லாம் இப்பொழுது இவர்கள் ஒரு புதிதாக ஒரு சர்ச்சையை உண்டாக்குவதற்கு முனைகிறார்கள். இது தமிழ் பெருமலை. அறுபடை வீடுகளில் ஒன்றுதான் முருகனுடைய திருப்பரங்குன்றம். அதனாலே இப்போ அது முக்கியமில்லை. பழைய காலத்திலேயே சிக்கந்தர் அங்கே அவர் ஒரு ஞானி, சூஃபி என்று சொல்வார்கள். அவர் அங்கே அடக்கம் செய்யப்பட அனுமதிக்கப்பட்டிருப்பதே நல்லிணக்கத்தை தான் காட்டுகிறது.
ம்
இல்லாவிட்டால் அது அறுபடை வீடுகளில் ஒன்று, சங்க இலக்கியங்களில் போற்றப்பட்ட மலை. முருகனுடைய அறுபடை வீடுகளில் தான் அது ஒன்று.
ஓகே.
அப்போ திருப்பரங்குன்றம் என்று அறியப்படுவதே அந்த அடிப்படையில் தான். அங்கே சிக்கந்தர் அடக்கம் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதே நல்லிணக்கத்தை காட்டுகிறது. அதோடு அப்படியே நாம் போய் கொண்டிருப்பது தான் நல்லதே தவிர, அதை விட்டுவிட்டு இப்பொழுது புதிதாக நான் ஆடு வெட்டுகிறேன் சிக்கந்தர் மலையிலே என்று போனால் வீணான விவகாரங்கள் தான் ஏற்படும். நான் நான் சொல்லுகிறேன், தமிழ் மக்கள் உங்களுடைய நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் யார் என்று கேட்டால் நாங்கள் இஸ்லாம் ஆனவர்கள் என்று சொல்வீர்கள். தமிழர்கள் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். அவருடைய மார்க்கம் இஸ்லாம். இந்த மார்க்கத்தை தமிழ் மக்கள் அயலாக பார்த்ததில்லை. வடநாட்டிலே இந்து என்றும் முஸ்லீம் என்றும் வேற்றுமை இருப்பது போல தமிழ்நாட்டில் இல்லை. இவர்கள் நாகூர் ஆண்டவரை உங்களை விட கூடுதலாக வழிபடுகிறார்கள். ஒரு சிக்கந்தர் மலைக்கு போராடுகிறாயே, அந்த நாகூர் ஆண்டவர் கோயிலிலே ஆயிரம் பேர் வந்தால் எண்ணூறு பேர் இந்துக்கள். இந்துக்கள் என்றால் தமிழ் சமயத்தினர். நான் இந்து என்று சொல்ல ஒப்புக்கொள்வதில்லை, தமிழ் சமயத்தினர். ஆகவே வேற்றுமை இல்லாமல் பழகுகின்ற மக்களிடம் நாகூர் ஆண்டவரை கொண்டாடுகிறார்கள், நம்முடைய குணங்குடி மஸ்தானை கொண்டாடுகிறார்கள். இப்படி வேற்றுமை இல்லாமல் இஸ்லாமிய ஞானிகளை கொண்டாடுகின்ற ஒரு சமூகத்தினரோடு சின்ன விவகாரங்களில் நாம் உராய்வுகளை வைத்து கொண்டால் அது நல்லதில்லை என்பது என்னுடைய கருத்து. நான் இஸ்லாத்தை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறேன். அல்லா அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்று அவர்களிடம் போய் அவருடைய உரிமைகள் பறிபோனதை நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த சமயம் ரொம்ப நல்ல சமயம். அது ரொம்ப மனிதர்களை எல்லாவற்றையும் விட வெளியே கூட்டி ஒரு முழு இஸ்லாமியனாக ஆக்குவதற்கான ஒரு சமயம் அது. ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், பெருவாரியான மக்கள் வாழுகின்ற நாட்டில், வடநாட்டில் முழுவதும் உங்களுக்கும் அவர்களுக்கும் உராய்வு நடந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு உராய்வு கிடையாது. ஏனென்றால் உங்களுடைய கடவுளை, உங்களுடைய ஞானியை தங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்ட மக்களிடம் உங்களுக்கு என்ன உராய்வு வர முடியும்? அப்படி இருக்கின்ற போது திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் இருக்கட்டும், சிக்கந்தர் சமாதி இருக்கட்டும், அங்கே போய் நீங்கள் ஊதுபத்தி ஏற்றி வையுங்கள், உங்களுடைய முறைப்படி என்ன சடங்குகள் செய்ய வேண்டுமோ செய்து விட்டு வாருங்கள். ஆடு வெட்டுவது என்பது அந்த மலையினுடைய இயல்புக்கு மாறானது, பழம்பெரும் காலத்திலிருந்து இருக்கிறது. சிக்கந்தர் மலையா முருகன் மலையா என்றெல்லாம் நீங்கள் இறங்கினீர்கள் என்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள். அது ஆறு படை வீடுகளில் ஒன்று. திருமுருகாற்று படை என்கின்ற நூலே சங்க இலக்கியத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதற்காக எழுதப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்ல வருவது என்ன என்றால், உங்களின் மீது நான் பற்று கொண்டவன் என்கின்ற காரணத்தினால் உங்களுடைய சமயத்தை ஆழமாக படித்து நான் நூல் எழுதியவன் என்கின்ற அடிப்படையில் சொல்லுகிறேன். உங்களுக்கு எதிரி மோடி அரசாங்கமே தவிர, உங்களுக்கு எதிரி ஆர்எஸ்எஸ்ஸே தவிர, உங்களுக்கு எதிரியாக தன் பக்கத்தில் நம் பக்கத்தில் உள்ள மக்களை ஆக்கி கொண்டு விடாதீர்கள். அவர்களுடைய ஆர்எஸ்எஸ் தூண்டுகிற வலையில் நீங்கள் விழுந்து விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவன் தமிழ் மக்களை இந்துவாக்குவதையே நான் ஒப்புக்கொள்வதில்லை. இந்து மதம் என்பது நூறாண்டுகளுக்கு முன்னால் வந்த மதம். வள்ளலாருக்கே இந்து என்றால் என்ன என்று தெரியாது. வடநாட்டிலே சொந்த மதம் அவனுக்கு கிடையாது. பிராமண மதமாகிய வேத மதத்தை தன்னுடைய மதம் என்றும் இந்து மதம் என்றும் அவன் ஏற்றுக்கொண்டு விட்டான். காந்தி உட்பட விவேகானந்தர் உட்பட எல்லாரும்.
ம்
தமிழ்நாட்டில் தமிழனுக்கு சமயங்கள் உண்டு. சைவ சமயம், வைணவ சமயம், குலதெய்வ வழிபாடு எல்லாமே உண்டு. ஆகவே நாங்கள் தனி சமயத்தினர், எங்களை இந்து என்று நீ சொன்னதே பெரிய முட்டாள்தனம். பெரியார் கடவுள் இல்லை என்று போராடுவதற்கு பதிலாக நாம் இந்து இல்லை என்று போராடி இருந்தால் பிராமணர்களிடமிருந்து முழு விடுதலை அடைந்திருக்க முடியும். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், பிராமண எதிர்ப்பு நமக்கு தேவையில்லை. மூன்று சதவீதமாக இருக்கிறவர்கள் வேத மதத்தை வைத்துக்கொண்டு முஸ்லீம்களைப் போல கிறிஸ்தவர்களைப் போல நமக்கு பக்கத்தில் வாழட்டும். நீயும் நான் ஒன்று என்றால் என் முதுகிலே நீ குதிரை ஏறுவாய், என்னை இந்துவாக ஆக்கினால் என் முதுகிலே குதிரை ஏறுவாய், உன்னுடைய சமஸ்கிருதத்தை என் மீது திணிப்பாய், உன்னுடைய வேதம் வழிபாட்டுக்குரியது என்று சொல்வாய். இல்லாவிட்டால் நீ உன் மதத்தை கடைப்பிடி, வேதத்தை கொண்டாடு, புகழு, தீ வளர், எல்லாவற்றையும் செய். எங்களை எங்கள் மத கோட்பாட்டுப்படி வாழவிடு. நாம் எல்லோரும் ஒன்றாக இருப்போம். முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், வேத மதத்தினர், தமிழ் சமயத்தினர் எல்லாரும் ஒன்று. இந்த கருத்தை நான் வெகு காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த அரசாங்கத்திற்கு புரியாது.
சேகர் பாபுக்கெல்லாம் அவ்வளவு புரியும் என்றால் இந்த நாடு வேறாக இருக்கும். என்ன சேகர் பாபுக்கும் புரியாது, ஸ்டாலினுக்கும் புரியாது. ஸ்டாலினை வைத்துக்கொண்டே பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னேன், நீங்கள் ஆட்சிக்கு வருகிற போது இந்து சமய அறநிலையத்துறை என்பதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்றுங்கள் என்று சொன்னேன். மாற்றிவிட்டால் பிராமணன் அகன்று விடுவான், அகன்று விட்டால் சமஸ்கிருதம் ஓய்ந்து விடும். நம்முடைய முதுகிலே குதிரை ஏற மாட்டான். நாம் நமக்குள்ளே பெரிய வேற்றுமை பாராட்டுவதில்லை. கொஞ்சம் தாழ்த்தப்பட்டவர்களோடு சின்ன வேற்றுமை வைத்திருப்பார்கள், அதை நாம் நீக்கி கொண்டு விடலாம். ஆகவே நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு எதிரி உங்களுடைய சரியத் சட்டம் விழுங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எதிரி யார் என்று தெளிவாக புரிய வேண்டும். தமிழர்கள் எதிரி இல்லை, அவர்களோடு இணக்கமாக இருங்கள். திருப்பரங்குன்ற மலை முருகனுடைய மலை என்றால் அது சங்க காலத்திலிருந்து வழங்கி வருகின்ற ஒரு கோட்பாடு. அதிலே சிக்கந்தர் சமாதி ஏற்பட்டு விட்டது, ஏற்பட்டதை என்றைக்கும் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே மட்டும் ஆடு வெட்டாவிட்டால் உங்களுடைய குடி என்ன மூழ்கிவிடும். நான் கேட்கிறேன், எதுக்கு போய் அங்கே ஆடை வெட்ட வேண்டும்? ஆடை வெட்டி உங்களோடு இணக்கமாக இருக்கிற தமிழர்களை எல்லாம் வேற்றுமைப்படுத்தி இந்துத்துவ வலைக்குள் விலகு வைப்பதற்கு ஏன் நீங்கள் முயல வேண்டும் என்று நான் கேட்கிறேன். நவாஸ்கனி போய் அங்கே ஏதோ செய்ததிலிருந்து தான் விவகாரம் வந்தது என்று சொல்கிறார்கள். நவாஸ்கனி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களை அமைதிப்படுத்தி இரண்டு பேரையும் இணைப்பதற்கு வேலை செய்வாரா? அதை விட்டு விட்டு நான் சொல்லுகிறேன், நான் உங்களுடைய குரானை ரொம்ப விரும்பி படிப்பவன். உங்களுக்காக நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்று. எனக்கு உங்களுடைய மத கோட்பாடுகள் இதெல்லாம் வியப்பை ஊட்டும். நபிகள் நாயகத்தினுடைய போக்கு, உங்களை ஒரு சமூகமாக உலகம் முழுவதும் திரட்டுகின்ற போக்கு, இவையெல்லாம் வியப்பை அளிக்கும். தமிழர்களை உங்களுடைய பகைவர்களாக ஆக்கிக்கொள்ள முயலாதீர்கள். அப்படி ஆக்குவதற்கு இந்து இந்து மதத்தினர் அல்லது இந்துத்துவாக்காரர்கள் முயல்கிறார்கள். இந்துத்துவாக்காரன் பிராமணத்துவத்தின் மேலாண்மையை விரும்புகிறவன். நம்முடைய தமிழர்களில் சில பேர் அதற்குள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பிராமணத்துவம் தெரியாது, தமிழ் மதமும் தெரியாது. அவன் பிராமணன். ஹெச் ராஜா முயல்வது எனக்கு புரிகிறது, இந்த அண்ணாமலை முயல்வது எனக்கு புரிவதில்லை. அவன் பிராமணன் உலகத்தில் மேலானவன், சமஸ்கிருதம் மேலானது, பிராமணத்துவம் மேலானது, வேதம் மேலானது என்று சொல்லுகிறார் ஹெச் ராஜா. சரி, இந்த அண்ணாமலைக்கு என்ன வந்தது? நம்முடைய தேவாரம் இருக்கிறது, திருவாசகம் இருக்கிறது, திருமுருகாற்றுப்படை இருக்கிறது. இதையெல்லாம் போற்றி விட்டு தமிழனாக சைவ சமயத்தினனாக வாழ்வாயா? அதை விட்டு விட்டு இந்து மதத்திற்குள் நீ ஏன் போகிறாய் என்பது என்னுடைய கேள்வி. அவர்கள் எப்படியோ தொலையிட்டோம், அதிகாரத்திற்காக எங்கு வேண்டுமானாலும் போவார்கள் அவர்கள். என்ன, தமிழ் சமயமே மட்டமானது என்று கூட சொல்வார்கள் அவர்கள். அதல்ல, நீங்கள் வேற்றுமை வலையில் விழாதீர்கள். ஒரு இடத்தில் ஆடு வெட்டாததினால் குடி ஒன்று மூழ்கி போகாது. நான் சொல்கிறேன், நம்முடைய மக்களோடு நீங்கள் இணக்கமாக இருந்து உங்கள் மீது பரிவு கொள்ளும்படி தான் இருக்க வேண்டுமே தவிர மோதும்படியான நிலையை இவர்கள் ஏற்படுத்தினால் அந்த வஞ்சக வலைக்குள் நீங்கள் விழக்கூடாது. மகாவீரர் பெரிய ஞானி, சமண மதத்தினுடைய தலைவர். அவர் பிறந்த நாளன்று இந்தியாவில் ஆடை வெட்டக்கூடாது என்று சட்டம் வைத்திருக்கிறார். கறி யாரும் சாப்பிட முடியாது, ஏன்னா கசாப் கடை திறக்க மாட்டார்கள். அப்படி இருக்கிறதை நாம் ஒப்புக்கொள்கிறோம்ல. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு வெட்டக்கூடாது என்பதை ஏற்றுக்கொண்டு விட்டு போகிறோம். அதனால் என்ன குடி குடிமொழி விட்டது என்று கேட்கிறேன். ஒரு இடத்தில் ஆடு வெட்டாதனால் இஸ்லாம் ஆடி போய்விடுமா?
இந்த உராய்வின் மூலம் மக்களை பகைக்கின்ற போக்கு உங்களுக்கு மோடியால் உங்களை அசைக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், சீனன் ஆண்டாலும் சிங்களவன் ஆண்டாலும் மோடி ஆண்டாலும் நீங்கள் நிலை பெற்று நிற்பீர்கள். அவர்களால் உங்களை அசைக்கவே முடியாது. நீங்கள் self reliant and self sufficient community. நீங்கள் தற்சார்பு சமூகம். அப்படித்தான் நபிகள் உங்களை வடிவமைத்திருக்கிறார், அல்லாஹ் உங்களை வடிவமைத்திருக்கிறார். இங்கே ஆடு வெட்டக்கூடாது என்று அவன் சொல்வது, ஆடு வெட்டுவேன் என்று நீ சொல்வது, ரெண்டுக்கும் நடப்பதே உங்களுடைய முழு சக்தியும் வீணாகிவிடும். ஆடு வெட்டுவதில் நம்முடைய உடன் வாழுகின்ற சைவ சமயத்தினனுக்கு வைணவத்தினனுக்கு உடன்பாடு இல்லை என்றால் வேறு இடத்துல வெட்டி கொள்கிறோம். ஆடே சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார்களா? நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு வருவதில் உங்களுடைய த தமிழ் சமயத்தினர் தானே அதிகம். அதை அவன் அப் வேற்றுமை இல்லாமல் வருகின்ற அவனை பார்த்து நாளைக்கு இந்துத்துவா சொல்வான், திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு வெட்டக்கூடாது என்று சொல்லுகிறான், ஆடு வெட்டுவேன் என்று சொல்லுகிறான், அவனுடைய சாமியை நீ ஏன் கும்பிடுகிறாய் என்று கேட்பான். இன்றைக்கும் ஆயிரம் ஆண்டுகளாக நாகூர் ஆண்டவர் வழிபடப்படுகிறார். என்னுடைய தாயாரெல்லாம் காசு முடிந்து வைப்பார்கள் நாகூர் ஆண்டவருக்கு. ஆகவே இது மக்களை இணைத்து கொள்ளுங்கள். மோடி அரசாங்கத்தை எதிருங்கள், இந்துத்துவ அரசாங்கத்தை எதிருங்கள். காஷ்மீரை மீட்க வேண்டும் என்று நினைப்பீர்களா? பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு மாறு கொள்வதை பற்றி சிந்திப்பீர்களா? முத்தலாக் சட்டத்தை உங்கள் தலையிலே விதித்து மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்திருக்கிறான், அதை ஓய்ப்பதற்கு முயல்வீர்களா? சரிய சட்டத்தை புதைப்பதற்கு நினைக்கிறான், அதற்கு எதிராக போராடுவீர்களா? அதை விட்டுவிட்டு திருப்பரங்குன்றம் மலையிலே ஆடு வெட்டுவது தான் எனக்கு முக்கியமானது என்று சொன்னால் உடன் வாழ்கிற மக்களும் உங்களுக்கு பகையாக ஆவார்கள். சின்னஞ்சிறிய கூட்டமாக தனித்து நிற்பீர்கள். உங்களுக்கு தவ தவறான வழியை நவாஸ்கான் காட்டினார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ வந்துட்டு எச் ராஜா அவர் என்ன சொல்றாருன்னா, அயோத்தியை மீட்டது போல இந்த கோயிலையும் மீட்கணும் அப்படின்னு வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இது எந்த அளவுக்கு நியாயம்ட்டு வந்து நீங்க நினைக்கிறீங்க?
எந்த நியாயமும் இல்லை. எச் ராஜாவினுடைய முன்னோர்களும் சரி, எச் ராஜாவும் சரி, அவர்களுக்கு ஒரே கொள்கை தான் உண்டு. நான் சொல்கிறேன், எனக்கு அவர்களோடு பகை இல்லை. நான் பிராமணர்கள் ஒரு மதமாக தமிழ் மண்ணிலே நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். வேத மதம் அவர்களுடைய மதம், நம்முடைய மதம் திராவிட மதம், தமிழ் சமயங்கள்.
ம்.
அவன் முஸ்லீம், அவன் கிறிஸ்துவன், நீ வேத மதத்தில், நாம் எல்லாரும் ஒன்றாக இருப்போம். நீ இந்துவாக என்னை ஏன் ஆக்க நினைக்கிறாய் என்றால் என் முதுகிலே குதிரை ஏறுவதற்காக, என்னை சூத்திரனாக்குவதற்காக, என்னை தீண்டத்தகாதவனாக்குவதற்காக, என்னுடைய மொழியை இழிவு இழிவுபடுத்துவதற்காக, என்னுடைய மொழியை நீச பாஷை என்று சொல்வதற்காக. ஆகவே நீ தனியாக, உனக்கும் எனக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததா? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததா? தெலுங்கர்கள் மராத்தியர்கள் இந்த நாட்டை ஆளுகிற போது நீ வந்து இந்து என்று உட்கார்ந்து கொண்டாய். ஆகவே இந்திய தேசிய விடுதலை போராட்டத்தை முதலிலேயே திலகர் போன்றவர்கள், சவர்கார் போன்றவர்களெல்லாம் இந்துக்களை திரட்டுவது என்ற அடிப்படையிலே நாம் கொஞ்சம் வேற்றுமையுடைய சமயங்களெல்லாம் ஒன்றாக ஆக்கினார்கள். எல்லாம் ஒரே மதமாக, சீக்கிய மதம், பார்சி மதம் எல்லாம் இந்துலாவுக்குள் வருகிறது. நம்முடைய சைவம், வைணவம், வேத மதம் எல்லாம் இந்துலாவுக்குள் வருகிறது.
இந்து என்று சொன்னால் மனு தர்மத்தை நம் மீது ஏற்றுவான். மனு தர்மம் என்பது அவனுக்கு ஒரு நீதி, நமக்கு ஒரு நீதி. ஆகவே சொல்லுகிறேன், நீ தனியாக இரு. வேதம் சிறந்தது, உன்னுடைய மொழி சிறந்தது, நீ தனியாக உனக்கு வைத்துக்கொள், என்னிடம் வைத்துக்கொள்ளாதே. இந்த கருத்தோடு தமிழர்கள் முன்னேற வேண்டும். இந்த கருத்து ஸ்டாலினுக்கு புரியாது. புரிந்திருந்தால் தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்றியிருப்பார். அவருக்கு புரியாது. அப்புறம் சேகர் பாபுக்கு எப்படி புரியும்? இதெல்லாம் ஒரு என்ன, இவரெல்லாம் மந்திரிகளாக இருந்து என்ன என்ன காரியத்தை மக்களுக்காக செய்ய முடியும்? ஆகவே நமக்கு முக்கியம், முஸ்லீம்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், தமிழ் மக்கள் உங்களோடு சித்தப்பனாக, பெரியப்பனாக, மாமானாக, மச்சானாக உறவு கொண்டாடப்பட்டு நீங்களும் தமிழர்களும், நீங்களும் தமிழர்கள் தான், நீங்களும் அந்த சமயத்தினரும் ஒரு சகோதரர்கள் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நாகூர் ஆண்டவரை இவர்கள் தான் கூடுதலாக போற்றுகிறார்கள். இந்த வேற்றுமை வலையில், வஞ்சக வலையில் நீங்கள் விழாதீர்கள். சிக்கந்தர் மலையில் ஆடு வெட்டாவிட்டால் ஒன்றும் குடிமொழி போகாது, வேறு மலையில் வெட்டி கொள்வோம். என்ன, இன்னொரு மதத்தினருக்கு உராய்வு ஏற்படும் என்றால் அவர்களை நம்முடைய சகோதரர்களாக ஆக்கி கொண்டு நம்மளை வலுப்படுத்திக் கொள்வதுதான் மிகவும் முக்கியமானது. That is the strategy. நான் சொல்கிறேன், உங்களுக்கு எதிரி யார் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். எதிரி பாரதிய ஜனதா, எதிரி மோடி சர்க்கார், எதிரி பிராமணத்துவம், எதிரி இந்து மதம்.
சார், இப்போ வந்து நீங்கள் நடுவில் ஆர்எஸ்எஸ் தூண்டுதல் அப்படின்னு ஒன்று சொன்னீங்க. அப்போது பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து மக்களை ரெண்டாக பிரிக்கும் முயற்சியில் ஈடுபடுறாங்களா?
அதைத்தானே செய்யலாம். அவனுடைய மதத்தினுடைய, அவனுடைய ஜா கட்சியினுடைய அடிப்படை கொள்கையே அதுதானே. நம்முடைய பா வீர சவர்கார் வளர்த்தார் அதை, இந்துத்துவத்தை. அப்புறம் கோல் கோல்வால்கர் வந்தார். கோல்வால்கர் சொல்லுகிறார், our religion should be polarised, we need an enemy என்று சொல்லுகிறார். இது பிளவுபடுத்தப்பட வேண்டும், we need an enemy, அப்புறம்தான் இந்துத்துவம் நிலை பெறும் என்று சொல்லுகிறார். இந்துத்துவம் ஒன்றுபடும் என்று சொல்லுகிறார். எந்த ஒன்றும் எதிரியை பெறாவிட்டால் உணர்ச்சி கொள்ளாது என்று சொல்லுகிறார். We need an enemy எங்கேயாவது சொல்லுவானா?
ம்
Enemy enemy is thrust upon us என்பது வேறு, திணிக்கப்படுகிறான், நாம் அந்த சண்டையை செய்தாக வேண்டியிருக்கிறது என்பது வேறு. நாமே ஒரு எதிரியை உண்டாக்கி கொண்டு விட வேண்டும், இல்லாவிட்டால் நம்முடைய மதம் ஒன்றுபட்டு நிற்காது என்று சொல்வது ரொம்ப மோசமான கருத்து. உலகத்திலேயே மோசமான கருத்து அது. We need an enemy என்பது. அந்த அடிப்படையில் அவர்கள் முஸ்லீமை எனிமையாக்குவதற்கு முயல்கிறார்கள். நீ ஏன் அந்த வலையில் விழுகிறாய் என்று கேட்கிறேன். நீ சொல்லு, பிராமணன் தான் இந்து மதம், பிராமணன் தான் இந்துத்துவா, பிராமணன் தான் ஆர்எஸ்எஸ், பிராமணன் தான் பிஜேபி. இந்த மோடிக்கெல்லாம் வேறு மதம் கிடையாது, விவேகானந்தருக்கு வேறு மதம் கிடையாது. அதனால் இவனுடைய மதத்தையும் வேதத்தையும் தலையில் தூக்கி வைத்து கொண்டு ஆடுகிறார்கள். நமக்கு சொந்தமாக சமய கருத்துக்கள் இருக்கின்றன, சமயங்கள் இருக்கின்றன. அவர்களை தூக்கி வைத்து கொண்டு ஆட வேண்டிய கட்டாயம் நமக்கு இல்லை. தமிழ் சமயத்தினரும் முஸ்லீம்களும் இணக்கமாக இருக்க வேண்டும். தமிழ் சமயத்தினர் ரொம்பவும் ஆறுபடை வீடு என்று திருப்பரங்குன்றத்தை கொண்டாடுகின்றவர்கள். அங்கே போய் உராய்வு செய்யாமல் ஏழு நூறு இடத்துல வெட்டி கொள்ளலாம் ஆட்டை. நீங்கள் இந்த ஆகாத வேலையில் போய், நவாஸ்கனி சொன்னார் என்று நீங்களும் ஆகாத வேலையில் போய் இந்த திருப்பரங்குன்றத்தில் ஆடு வெட்டினால்தான் நம்முடைய சமய நிலை வரும் என்று நீங்கள் சொல்வீர்களே. ஆனால் சிக்கந்தர் மலையெல்லாம் சொல்ல வேண்டாம். அந்த ஆறு படை வீட்டினுடைய மலை, சங்க இலக்கியங்களில் போற்றப்பட்ட மலை. ஏழாம் நூற்றாண்டில் தான் இஸ்லாம் தோன்றியது.
சிக்கந்தர் என்கின்ற ஞானி அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார் என்பது சிறப்பு. அது மக்களுடைய இணக்கமான போக்கை காட்டுகிறது. நீங்கள் அங்கே போய் வணங்குங்கள் என்பதும் இணக்கமான போக்கை காட்டுகிறது. அதோடு விடுங்கள். அதை விட்டுவிட்டு ஆகாத வேலையில் உங்களுடைய கருத்தை செலுத்தினால் நீங்கள் உங்கள் சரிய சட்டத்தை மீட்க மாட்டீர்கள், உங்களுடைய தலாக் சட்டத்திலிருந்து விடுபட மாட்டீர்கள். மோடி அரசாங்கத்தும் மோடி அரசாங்கம் உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காக முயலுகிறது. யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது இந்து சிவில் கோடு.
இப்போ திருப்பரங்குன்றம் சர்ச்சை வந்து அந்த ஊர் மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து பழனிலையும் எதிரொலிச்சு அங்கேயும் போராட்டம் நடத்தின பழனியில எதிரொலிச்சு அங்கேயும் போராட்டம் நடத்தியிருக்காங்க மக்கள்.
பல என்னென்ன
இதுல வந்துட்டு திமுகவோட தலையீடு எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. திமுக அரசு வந்து இந்த விஷயத்தை எப்படி கையாளுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுக அரசுக்கு கையாள தெரியாது. திமுகவில் மந்திரிகளாக இருப்பவர்கள் பலர் ஜாதி வாரியாக மந்திரியானவர்களே தவிர என்ன அவர்களுக்கு ஒன்றும் ஒழுங்காக தமிழுக்கு தமிழில் எத்தனை உயிரெழுத்து என்று தெரியாதவன் தான் பாதி மந்திரி. அதனாலே இந்த மக்களை இணக்கப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய தெரியவில்லை. நான் சொல்லுகிறேனே, நானும் ஒரு கருத்து வைக்கின்றேன். திருப்பரங்குன்றத்திற்குள் போய் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாதே. அது அறுபடை வீடுகளில் ஒன்று, சங்க இலக்கிய காலத்திலிருந்து வருகின்ற ஒன்று. அதிலே போய் நீ செய்தால் பயன்பெறுகிறவன் இந்துத்துவாக்காரனாகத்தான் இருப்பான். நீ அவனுடைய வஞ்சக வலையில் விழாதே. சிக்கந்தர் மலை இங்கே இருப்பது போற்றுதற்குரியது. தம் சமய நல்லிணக்கத்தை காட்டுகிறது. அந்த ஒரு இடத்திலே ஆடு வெட்டாவிட்டால் என்ன குடிமொழி போய்விடும். நமக்கு சரிய சட்டத்தை மீட்பதா, மோடி அரசாங்கத்தை வீழ்த்துவதா, நம்முடைய முகமதியனாக முழு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை நாம் ஏற்பாடு செய்து கொள்வதா, நம்மோடு இணக்கமாக வாழ்கிற தமிழ் மக்களிடம் போய் அவர்களுடைய நம்பிக்கைக்குள் குறுக்கிடுவதா? இந்த வேலை செய்தால் உங்களுடைய சக்தி ஆகாத காரியங்களில் வீணாக போய்விடும். பெருவாரியாக உங்களுக்கு பக்கத்தில் வாழ்கிற மக்களை பகையாக ஆக்கி கொண்டு விடுவீர்கள். அதன் மூலமாக உங்களுடைய பெரிய நோக்கம் சரிய சட்டத்தை மீட்கின்ற நோக்கம் தோற்றுவிடும். மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கம் தோற்றுவிடும். இந்துக்களின் சட்டம் உங்களுடைய சட்டமாக ஆக்கப்படுகிறது. அது உனக்கு உரைக்கவில்லை. யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது என்ன? யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது முஸ்லீம் லாவை அழித்துவிட்டு இந்து லாவை மொ மொத்த இந்தியாவினுடைய லாவாக ஆக்குவது தான் யூனிஃபார்ம் சிவில் கோட். அதற்கு கவலைப்படுவார்களா? அதை விட்டுவிட்டு நான் போய் சிக்கந்தர் மலையில் ஆடு வெட்டவில்லை என்று சொன்னால் நீங்கள் ம மலையில் போய் முட்டிக்கொள்ளுகின்ற முயற்சி தான் அது. உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு சரியான தலைவர்கள் உங்களுடைய இல்லை என்பதை என்று தான் நான் நினைப்பேன்.
எங்களுக்காக உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு அரசியல் கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
சரிம்மா.